அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. வீட்டில் பூஜை அறையில் சாமி படங்கள் வச்சுருப்பாங்க. சில பேருக்கு பூஜை அறைன்னு தனியாக இருக்காது, அதே ஹால்லேயே வந்துட்டு சாமி படங்களை வச்சுருப்பாங்க. சுவாமி படத்திற்கோ அல்லது அந்த விக்கிரகத்துக்கோ மாலை அல்லது பூக்கள் அணிவிப்பது நமது வழக்கம். அதில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவாக பார்த்துடலாம். பூக்கள் போட்டுட்டு ஒரு வாரம் பத்து நாளைக்கு அப்படியே விடக்கூடாது. ஒரு நாளைக்கு தான் அந்த பூக்கள் அந்த இடத்துல இருக்க வேண்டும். மறுநாள் அதை வந்து அப்புறப்படுத்திடணும். ஏன்னா காஞ்சிடும். அது சில நேரங்களில் அழுகல் மாதிரி இருந்ததுன்னா துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிடும். அது இறைவனுக்கு சமர்ப்பிப்பது சரியாக இருக்காது. அதனால ஒரு நாளில் வந்துட்டு அதை அப்புறப்படுத்திட வேண்டும். அதே போல தெளிவாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, வாசனையான மலர்களை இறைவனுக்கு சமர்ப்பிப்பது ரொம்ப உத்தமம். வாசனையான மலர்களாக இருந்தாலும் காம்பு இருக்கு இல்லையா, அது உடைந்திருக்க கூடாது. ஏன்னா பரிசுத்தமானவற்றையே நாம் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்கின்றோம் அப்படிங்கிற திருப்தி நமக்கு இருக்க வேண்டும். சமர்ப்பிக்கும் போது வாடி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட அழுகல் இருக்கக்கூடாது, காம்பு உடைந்திருக்க கூடாது. நல்ல நறுமணம் வீசக்கூடிய ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட பூக்களையா ஒவ்வொன்றா தேர்ந்தெடுத்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பொழுது இறை மந்திரத்தை சொல்லி சொல்லி இறைவன் பாதத்திலே சேர்க்க வேண்டும். இல்லை நான் உதிரி பூக்களா போடுவதற்கு விரும்பலை அப்படின்னு நினைச்சீங்கன்னா, பூக்களை கட்டி போடணும்னு நினைச்சா நீங்களே உதிரி பூ வாங்கி இறை மந்திரத்தை சொல்லி சொல்லி ஒவ்வொரு பூக்களாக தொடுத்து அதை மாலையாக மாற்றி பிறகு இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யுங்கள். அது ரொம்ப சிறப்பான விஷயம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ரோஜா பூவெல்லாம் வாங்கிட்டு அந்த இதழ்களை பிச்சு இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்வாங்க. அப்படி பண்ணாதீங்க. பூக்களை அப்படியே முழுமையா சமர்ப்பணம் செய்யணுமே தவிர அதை பிச்சு பிச்சு சமர்ப்பணம் செய்யக்கூடாது. ஒண்ணு. இன்னொன்னு, பூக்களை சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி பூக்களை அலம்பிட்டு, அதாவது தண்ணியில நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் உலர்த்திட்டு அப்புறமா எடுத்து வந்து சமர்ப்பணம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமம். பூக்கள்ல வந்துட்டு அந்த நாறு அப்படின்னு இருக்கும், அது சில பூக்கள்ல வந்துட்டு முட்கள் இருக்கும். இந்த மாதிரி எதுவும் இல்லாம ரொம்ப சுத்தமான மலர்களை வந்துட்டு நம்ம சமர்ப்பணம் செய்யறது உத்தமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதுல வெள்ளை நிறமா சிவப்பு நிறமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம விருப்பம் சார்ந்ததாக இருந்தாலும் இதையெல்லாம் பண்றது உத்தமம். இப்ப நம்ம பூக்கள் போட்டுட்டு அதை அப்புறப்படுத்துறோம் அப்படின்னா தூக்கி அப்படியே வெளியே போட்டு பிறர் மிதிக்கும் வகையில அதை செய்யக்கூடாது. மொத்தமா எடுத்து வச்சிருக்கலாம். எடுத்து வச்சிருந்து வீட்டுல ஏதாச்சும் மரம் வளர்க்குறீங்கன்னா அதை சுத்தி ஒரு சின்ன குழி மாதிரி போட்டு அதுல போட்டு மூடிடலாம். அது உரமா மாறிடும், பிறர் கால் படாத வகையிலும் அது இருக்கும். அப்படின்னா அதுல எந்த சந்தேகமும் நமக்கு இருக்காதல்லவா? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்னா நம்ம மனசு மகிழ்ச்சியா இருக்கும். வாசனையான பூக்களாக இருக்கிறது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அந்த பூ அப்படிங்கும்போது நம்ம மனசும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இப்போ பூஜை அறை அப்படிங்கிறது நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்குது. ஒரு சின்ன செல்ஃபாக இருக்கலாம், தனி அறையாக இருக்கலாம், ஒரு சின்ன படமாவது மாட்டி வச்சு விளக்கேற்றி வச்சுருக்கோம். அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அங்கே என்ன விதமான தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறவங்களோட படமோ சின்ன அடையாளமோ அங்கே வைத்து வழிபடுவோம், அதில் தவறில்லை. கூடுதலாக நாம் விரும்பிய அல்லது நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய படங்கள் எந்த ஆலயத்திற்கு போன் போனாலும் நமக்கு பிடிக்கின்ற அல்லது யாராவது சொல்கிறார்கள் இந்த இறைவன் மிகவும் சக்தியானவர், கேட்டதை கொடுப்பார், செல்வத்தை நிறைய கொடுப்பார் அப்படின்னு சொன்னால் போதும், அந்த படம் வாங்கி கொண்டு வந்து வைப்பது. அல்லது தற்கால சமயத்திலே யார் எந்த இறைவனை அதிகமாக வழிபடுகிறார்களோ அதை நாமும் வாங்கி வழிபடலாம் அப்படின்னு வாங்கி வைப்பது, இதெல்லாம் தவறா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தவறில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் நிறைய இறைவனுடைய படங்களோ அல்லது விக்கிரகங்களோ வாங்கி வைப்பது அப்படிங்கிறது உங்களால் பராமரிக்க முடிந்தால் மட்டும்தான் வாங்கி வைக்கணும். நம்ம தெளிவாக மனதில் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம், பராமரிக்க முடியணும். தொடர்ந்து தினசரியோ அல்லது இரண்டு நாட்களுக்கு ஒரு முறையோ அந்த படங்களை அதை தூய்மை பண்ணி அல்லது விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்து நம்ம நம்மளால் அதை பராமரிக்க முடிஞ்சால் வாங்கி வைக்கணும். இல்லைன்னா தயவு செய்து மனதில் அந்த இறைவனை நினைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில வைத்து அதன் மீது தூசி குப்பை இதெல்லாம் படிய விட்டு அந்த பூக்களை போட்டால் ஒரு மாதம் ஒரு வாரத்துக்கு அகற்றாமல் இந்த மாதிரி தவறுகளை நம்ம செய்கிற பட்சத்தில் அந்த வேண்டுதலோ அந்த இடமோ நமக்கு ஏற்றவாறு இருக்காது. அந்த இடத்துல நம்ம மனசில் எதிர்மறை ஆற்றலைத்தான் அது உண்டாக்கி கொண்டே இருக்கும். சுத்தமாக இருக்கணும் பூஜை அறைனா. நீங்கள் போய் உக்காந்தா மனதிற்கு அமைதி கிடைக்கணும், அப்பா அப்படின்னு ஒரு நிம்மதியான ஒரு எண்ணம் அங்கே உண்டாகணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியம் என்னன்னா, அந்த பூஜை அறையில் வலம்புரி சங்கு அப்படிங்கிறது இருந்ததுன்னா நல்லது, நல்ல ஆற்றல்களை கொடுக்க வல்லது. கண்ணாடி கட்டாயமாக வச்சிருங்க. விசிறி, பனை ஓலை விசிறி இருக்கு இல்லையா, அது நம்ம இன்றைக்கி இருக்க பிளாஸ்டிக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, அது நீங்கள் வைக்கவே வேண்டாம். பனை ஓலை விசிறி இருந்ததுன்னா வைக்கலாம். நெல் ரொம்ப முக்கியம். தானியங்களில் நவதானியங்கள் சொன்னாலும் நெற்கதிருக்கு ஈடானது வேறு எதுவும் சிறப்பு கிடையாது. அதனால நெற்கதிராக கிடைத்தாலும் சரி, நெல்லாக இருந்தாலும் சரி, அந்த பூஜை அறையிலே இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். ஒரு நிறசொம்பு தண்ணி அல்லது நிறை குடம் தண்ணீர் இருக்கணும். இதில் ரெண்டு எது உங்களுக்கு சாத்தியமோ அதை அங்கே வைக்கலாம். முக்கியமாக இந்த கஜலட்சுமி விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு அங்கே ஏற்றி இருக்க வேண்டும். அதை நீங்கள் உறுதி செய்துக்கிட்டீங்க அப்படிங்கும் போது நல்லது. இப்போ இத்தனை படங்களை நாம் வைக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம், நிறைய வைக்காதீங்க அப்படின்னா. அப்போ இதெல்லாம் வச்சா அந்த இடத்துல குப்பையாகாதா அப்படின்னா அடிக்கடி இதையெல்லாம் மாற்றணும். வலம்புரி சங்கையெல்லாம் சுத்தம் செய்து வைக்கணும். கண்ணாடியை நல்லா தொடச்சி வைக்கணும். சந்தனம் போட்டு வைக்கணும். விசிறியும் அதே போல தான் நல்லா சுத்தம் செய்து இந்த மங் மங்களமான மகாலட்சுமி கடாட்சம் உள்ள இந்த பொருட்களை பூஜை அறையில் வைத்திருக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த இடம் நல்ல அதிர்வுகளுடன் காணப்படும். முடிஞ்சால் வாரத்திற்கு ஒரு முறையாவது பூஜை அறையிலே தாமரை மலர் வாங்கி வையுங்கள். நம்ம மல்லிகை பூ வைச்சா ரொம்ப வாசமாக இருக்கும் இல்லைங்களா? ஆனால் அந்த தாமரை அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்தது. முடியிறவங்க தினமும் பூஜை அறையிலே தாமரை மலர் வாங்கி வைக்கலாம். இல்லை எங்களால் வாங்க முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் மாதம் ஒரு முறையாவது அந்த பூஜை அறையிலே தாமரை மலரை வாங்கி வையுங்கள். ரொம்ப ரொம்ப யதார்த்தமான விஷயம். வைக்கும்போது உங்களுக்கு அதோட அனுபவம் புரியும். எப்பொழுதுமே விளக்கு ஏற்றுகிறீர்கள் அப்படிங்கும் போது கஜலட்சுமி விளக்கில் விளக்கேற்றுவோம். மாதம் ஒரு முறையாவது குத்து விளக்கு வைத்து ஏற்றுங்கள். குத்து விளக்கு வைத்து ஏற்றுங்கள். எப்படி நீங்கள் விளக்கேற்றினாலும் சரி, கீழே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன தட்டு வைத்து ஏற்ற வேண்டும். குத்து விளக்காக இருந்தாலும் சரி, கஜலட்சுமி விளக்காக இருந்தாலும் சரி, தட்டு வைத்து ஏற்றுதல் ந உத்தமம். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, வலம்புரி சங்கு, கண்ணாடி, விசிறி, நெல் இதெல்லாம் இது எதுலேயுமே எவர் சில்வர் இருக்கக்கூடாது. எவர் சில்வர் இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பித்தளை சாமான்களாக இருந்தால் அதெல்லாம் வைக்கலாம். வலம்புரி செய் சங்கு வைக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டு இருக்குது பித்தளையில், அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். கண்ணாடி அப்படியே வச்சுக்கலாம். நெல் போட்டு வைக்கிறோம் இல்லையா, அது வந்து பித்தளையில் இருந்ததுன்னா வாங்கி வச்சுக்கலாம், சின்ன தட்டு. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பழைய ப பண்பாடுபடி மண்ணில் செஞ்சுருக்க தட்டெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுனாலும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதெல்லாம். இது ரொம்ப முக்கியமானது. பெரும்பாலும் இந்த இரும்பு சாமான்களை பூஜை அறையிலே தவிர்த்து கொள்ளுதல் நலம். அதே போல் நீங்கள் பயன்படுத்திய பொருட்களை அங்கே விட்டு வைத்திருக்கக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், பத்தி, சாம்பிராணி இதெல்லாம் பயன்படுத்துகிறீங்க, அதோட வேஸ்டெல்லாம் இருக்கு இல்லையா, அது அங்கேயே இருக்கக்கூடாது. அன்றே அதை சுத்தப்படுத்தி விட வேண்டும். விளக்க ரொம்ப அழுக்காக வச்சுக்கிட்டு அந்த கசடுகளெல்லாம் கீழே படிந்திருக்கும் அல்லவா, அதை அப்படியே வைத்து விளக்கு மீண்டும் மீண்டும் ஏற்றுவதும் தவறான செயல். கேலண்டர்லாம் சாமி படம் வருது அப்படின்றதுக்காக அதை அப்படியே நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. பயன்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது என்னென்னா அங்கங்கே மாட்டி மாட்டி வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு கட்டத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பழைய கேலண்டரை தூக்கி போடுவோம். இது வரலும் நம்ம சாமியாக பார்த்ததை நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அது தேவையில்லாத பார்க்குறோம். அதுவே மனதில் ஒரு உறுத்தலை உண்டாக்கும். அதனால் அந்த கேலண்டர்லாம் வாங்கும் போதும் கூட தெளிவாக இது வேணுமா வேண்டாமான்னு, ஏன்னா வீட்டில் நிறைய சாமி படங்கள் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதையெல்லாம் தவிர்த்து விடுவதும் நல்லது. இல்லைன்னா அந்த கேலண்டர் அட்டையிலேயே புது வருஷத்து அந்த பேப்பர்களை மாற்றிக்கிறது நல்லது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்.
ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டியது, காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு மண்டலத்துக்காச்சும் விளக்கேற்றி பாருங்களேன், வாழ்க்கை ரொம்ப மாறும். சில பேர்லாம் சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் தான் தொடர்ந்து விளக்கேற்றுறேன், வாழ்க்கையில் பெரிய மாறுதலே இல்லை, மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் உண்டு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மனதுக்குள்ளே ஒரு குழப்பத்துடன் எப்போவுமே விளக்கேற்றிட்டு இருப்பாங்க, கிடைக்குமோ கிடைக்காதோ, கிடைக்குமோ கிடைக்காதோன்னு. அப்படி இல்லை, நம்பணும், நம்பணும், மனம் உறுதியாக நம்ப வேண்டும். எனக்கு இது இருக்க வேண்டும், இருந்தால்தான் வாழ்க்கையிலே ஒரு நல்ல நிலையை நான் அடைய முடியும் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொண்டு அந்த விளக்கை ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே சொல்லப்போனால் வெள்ளிக்கிழமைகளில் வெற்றிலை தீபம் ஏற்றுதல் அப்படிங்கிறது சிறப்பு. நான் அடியேன் மீண்டும் சொல்வது ஒன்றே ஒன்று தான். வீட்டில் காமதேனு சிலை இருந்ததுன்னா செல்வம் பெருகும் சொல்லுவாங்க. அதே போல் இப்போ வாராகி அம்மன் சிலை வைத்து வழிபட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வருது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய சிலைகள் எல்லாத்தையுமே வைத்து வழிபட வேண்டும் தான். அது முறையாக செய்வதாக இருந்தால் செய்யலாம், முறையாக செய்வதாக இருந்தால் செய்யலாம். பகட்டுக்காக நம்மால் முடியும் என்று காட்ட வேண்டும், மற்றவர்களுக்கு நான் தெரிவித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் வாங்கி வைத்தால் எல்லா விக்கிரகங்களுக்கும் ஒவ்வொரு அதிர்வுகள் உண்டு. ஏன்னா நீங்கள் நாமத்தை உருவேத்துறீங்க அப்படிங்கும் போது அந்த தெய்வத்திற்கான அந்த இயல்பு அந்த விக்கிரகத்துக்கு வரும். அப்படி வரும்போது அதை முறையாக நம்மளால் ப பராமரிக்க முடியுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக தெய்வம் அருள் புரியும். அந்த அதிர்வுகள் எப்பொழுதுமே உங்களுடன் இருக்கும். மாறாக அதை சரியாக உருவேற்றிவிட்டு பின்னர் அதை முறையாக பராமரிக்கவில்லை என்றால் அது சில நேரங்களில் நமக்கு மனதில் ஒரு உறுத்தலை உண்டாக்கும். அந்த உறுத்தலே நம்மை சில நேரங்களில் தூங்க விடாமல் செய்துவிடும். மந்திர ஜபங்களும் கூட முறையாக குருமார்களிடம் உபதேசம் பெற்று செய்வதுதான் சிறப்பு. ஏன்னா ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு, கண்டிப்பாக உண்டு. சில மந்திரங்களை எல்லாம் மூல மந்திரங்களை சொல்லும் போது கனவிலே சில ஜந்துக்கள், சொல்லப்போனால் சிங்கம் வர்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அந்த மாதிரிலாம் கனவு வந்து பயமுறுத்தும். அப்போ அதையெல்லாம் நாம் குருமார்களிடம் தெரிந்து கொள்ளும் போது அதற்கான மாற்று வழியை நாம் தெரிந்து கொள்ளணும் இல்லையா? இல்லாமல் இருந்தால் அது பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். அதற்காக தான் சொல்றது, குருமுகமாக சில விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அதை அப்படித்தான் செய்யணும். இப்போ அதெல்லாம் தெரிந்து கொண்டால்தான் நம்ம அந்த பூஜை அப்படிங்கிறதுக்கு போகும்போது நல்லா இருக்கும். ஆனால் இந்த குறிப்புகளை எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க.